டாக்டருக்கும் ஆக்டருக்கும் உள்ள ஒத்துமை என்ன? ரெண்டு பேருமே தேட்டருக்கு வர வச்சு தான் கொள்ளுவாங்க. சிவகாசிக்கும் நெய்வேலிக்கும் என்ன வித்தியாசம்? சிவகாசியில் காசை கறியாக்குவாங்க, நெய்வேலியில் கறியை காசாக்குவாங்க. ஃபைலுக்கும் பைலுக்கும் என்ன வித்தியாசம்? ஃபைலை உக்காந்து பார்க்கணும், ஃபைல்ஸுக்கு பார்த்து உட்காரணும். செல்ஃபோனுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்? மனுஷனுக்கு கால் இல்லைன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது, செல்ஃபோனில் பேலன்ஸ் இல்லைன்னா காலே பண்ண முடியாது. ஒவ்வொரு இளைஞன் மன உளைச்சலுக்கும் காரணம் என்ன? வேற என்ன? மதிப்பெண்ணும் மதிக்காத பெண்ணும் தான். வசதி இல்லாதவன் ஆடு மேய்க்கிறான், வசதி உள்ளவன் நாய் மேய்க்கிறான். கனிப்பொறிக்கும் எலிப்பொறிக்கும் என்னப்பா வித்தியாசம்? கனிப்பொறியில் எலி வெளியே இருக்கும், எலிப்பொறியில் எலி உள்ளே இருக்கும். சிரித்து சிந்தியுங்கள், இல்லை என்றால் சிந்தித்து சிரியுங்கள்.